சொன்ன உடனே பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னு, நடுவர்களே எங்க பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னு, அங்க ஒரு பொம்பளை புள்ள.
நின்ன
ஆமாண்டா தம்பி, ஒரு பொம்பளை புள்ள. அந்த பொம்பளை புள்ள சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? ஒரு பையன் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு பேர் அழகிறா தம்பி. அவளை வர்ணிக்கணும் அப்படின்னு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாய் ரெண்டு வாய் மூணு வாய் நாலு வாயெல்லாம் பத்தாது. ஒரு வாய் ரெண்டு வாய் மூணு வாயெல்லாம் பத்தாது,
எத்தனை வாய் தான் இருந்தா முடியுமா?
ஓராயிரம் வாய் தேவைப்பட அவளை வர்ணிக்கணும்னா.
உன் வாயே அடங்க முடியாது போலக்குது. ஆடுற ஆட்டத்துல பத்து பேர் மேல வந்து விழுது.
அப்பேற்பட்ட அழகுங்க பொம்பளை பிள்ளை. அவளை வர்ணிக்கணும் அப்படின்னு யோசிச்சோம்னா தம்பி சொக்க பிகுண்டா தம்பி. அவள் கண் எப்படி தெரியுமா இருந்துச்சுங்க? சும்மா திராட்சை பழம் மாதிரி இருந்தது. எப்படி? திராட்சை பழம் மாதிரி.
என்னது திராட்சை பழம்?
திராட்சை பழம்,
அது என்ன அந்த மாதிரி இருந்துச்சு?
கருப்பு திராட்சை தான் அவ கண்ணு.
சரி சரி.
அவளுடைய மூக்கு சும்மா கோவை பழம் மாதிரி இருந்தது தம்பி. அவளுடைய உதடு சும்மா ரோசா இதழ் மாதிரி இருந்தது. ஆமாண்டா தம்பி. அவருடைய உடல் வாகு சும்மா தேக்கு மரம் மாட்டம் இருந்துச்சு. அப்படியாப்பட்ட பொம்பளை புள்ள யாரா இருக்குன்னு எங்க நடுவருக்கு ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்காரு ஆரம்பிச்சதுல இருந்து.
பைத்தியமே புடிச்சிட்டும் போலுக்குது.
ஐயோ, அவன் நம்பர் வேணுமா? ஹல் ஹல் அவன் நம்பர் வேணுமா நடுவர்களே உங்களுக்கு? உனக்கு
நம்பர்லாம் வேணாமா, ஆள் மட்டும் யாருன்னு தெரிஞ்சா போதும்.
ஒருவேளை உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், ஒரு தேவிகாபுரத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பிள்ளையோ அப்படிலான்னு. அந்த பிள்ளையெல்லாம் கிடையாதுங்க, கிடையாது. இல்லடா தம்பி, நம்ம என்னடா நீலா அவருக்கு ஒரு பேரழகி யார் தெரியுமா? அப்பேற்பட்ட பேரழகி யார் தெரியுமா தான் தம்பி? இந்த பாண்டிச்சேரி சொப்பன சுந்தரி
நீ கொஞ்சம் கூட அழகா இல்ல அப்படி நினைக்காத. என்ன நீ பெரிய உலக அழகி நினைப்பா உனக்கு?
நான் அப்படி நினைக்கவே இல்லை மேம்.
அப்புறம்
நான் நான் அப்படி நினைக்கவே இல்லை
தம்பி.
அப்புறம் அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க நீ.
மேம். நான் உண்மையை சொல்.
ஐயோ தம்பி, ஐயோ தம்பி,
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 வளரும் பிறையே தேயாதே.
இன்னுமே இப்படி பேசுன ஜெயச்சந்திரன் அண்ணங்கிட்ட சொல்லி டைவர்ஸ் பண்ண சொல்வேன்.
நான் என்ன கேக்குறேன்னா, உன் சத்தியமா நிதர்சனமான ஒரு உண்மையை பேசுறேன். அழகுன்னு சொன்னா பொறாமப்படுறது என் தங்கச்சியா இருக்கலாம். இது ரெண்டுத்துக்கு என்ன என்னைய பார்த்தா பார்த்து என்னைய பார்த்து பொறாமப்படுறதே நீ சட்டக்காரா ஓகேவா? என்ன நான் அழகான்னு கேட்டேன்ல, என்ன பதில் சொன்ன நீ சொல்லு எனக்கு.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஒருத்தன் லேடி கப் லேடி கெட்டப்புன்றா. நான் கேக்குறேன், எனக்கு டிக்கெட்டு கொடுத்தாங்க ஓசிலன்றது பொறாமை நீ பேசுற. பொறாமலா என்னை பார்த்தா உனக்கு? ஆனா
எனக்கு அது தெரியலம்மா, இவங்க மாற்றத்துக்கு துண்டு கட்டினாங்களா உன்னை மாட்டி விட கட்டினாங்களான்னு புரியல.
அக்கா நான் அழகுன்னு சொல்றவங்களா கைத்தறி போடுங்க சோரா. அழகு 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 பாருங்க, எனக்குன்னு சில ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நடுவர் அவர்களே ஒண்ணு
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்கு.
ஆனா என் வீட்டுக்காரர் என்னை பார்த்து, அதாவது ரோட்ல ஒரு பொம்பளை புள்ள போனா அந்த பொம்பளை புள்ளை வர்ணிக்க முடியாதுங்க. வர்ணிச்சா தப்பா போய் ஊர்காரங்க எல்லாம் புடிச்சு கட்டி வச்சு அடிச்சு விடுவாங்க. ஆனா ஒரு கட்டண மனைவிய பொண்டாட்டியை பார்த்து வர்ணிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அங்க இழுக்குங்க. எப்படி தெரியுமா இருக்கு? ஏன் எங்க வீட்டுக்காரர் என்னை எப்படி தெரியுமா வர்ணிப்பாரு? எப்படி தெரியுமா வர்ணிப்பாரு? என் பொண்டாட்டி பட்டாம்பூச்சி மாதிரி இருக்காடா, எப்படி பட்டாம்பூச்சி மாதிரி இருக்காடா அப்படின்னு சொல்லுவாரு. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகி அழகி உன்னை மனைவியாக்கவா கணவன கைய பிடிக்கணும் கண்ணத்தில உம்மா கொடுக்கணும் கணவன கைய பிடிக்கணும் கண்ணத்தில உம்மா கொடுக்கணும் பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி. தப்பு தண்டா செஞ்சதில்ல பொய்ய கூட சொன்னதில்லை நானு உன் புருஷன் நானு. நாலு பேரு மத்தியில நெத்தியில தும்ப வச்ச நானு உன் புருஷன் நானு. உங்க அப்பா அம்மா தடுத்தாலோ அண்ணன் தம்பி பிரிச்சாலோ சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு முறை நீ பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு முறை நீ பார்க்கல நான் மனசு வலிக்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, காதலன ஒன்ன நினைக்கணும் கண்ணத்தில உம்மா கொடுக்கணும் காதலன கைய பிடிக்கணும் கண்ணத்தில உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி. புடிச்சா ஜோரா கைத்தறி போடுங்க பொடிச்சல் அழகா. அதாங்க பொம்பளைங்கன்றது. நடுவர் அவர்களே ஒண்ணு இல்லைங்க, எதிரில இருந்து வந்து சொன்னாரு. ஆனா தமிழுடைய பேர் என்ன தெரியுமா தம்பி? தமிழோட பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா? மலரா புஷ்பான்னு கேள்விப்பட்டடா தம்பி.
ராஜா, புஷ்பா புருஷனாமா நீ? அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. அவளுக்கு அவனை விடுறேன், பொழைச்சுக்கோ போ.
அவ்வளவு திமிரா உனக்கு பொம்பளை பிள்ளைய புஷ்பானாலும் மலர்னாலும் ஒண்ணுதானே? பத்தியா எப்படி சமாளிக்க? சரி, அங்கிருந்து வந்தாப்பிள்ளையே நடுவரை வாழ்த்துனாங்களா? எங்க நடுவர் எப்பேற்பட்ட அற்புதமான நடுவர் இல்லைங்களா? இந்த மழையை வச்சு எங்க நடுவர் வாழ்த்தலாமா? உங்களை வாழ்த்துறேன் பாருங்க. அடிச்சு பேஞ்சா மழை, அடிச்சு பேஞ்சா மழை, அசையாம நின்னா சிலை, அசையாம நின்னா சிலை, கடல்ல வீசுறது வலை, பட்டிமன்றம் நீங்க தான் தலை. அழகு அழகு. அப்படியாப்பட்ட எங்க நடுவரை எப்படி இன்னும் ஒருபடி மேல வாழ்த்துட்டு உள்ள போயிடலாம். நம்ம ஊர் திருவண்ணாமலை தானே, திருவண்ணாமலை மாவட்டம் இல்லைங்களா? திருவண்ணாமலை மாவட்டம் ராணிப்பேட்டை இருந்தாலும் திருவண்ணாமலைக்குள்ள இருக்கக்கூடிய சுத்தில இருக்கக்கூடியது.
இதுவா?
அப்ப நம்ம ஊரை, ஏன்னா நடுவரும் திருவண்ணாமலையை சேர்ந்தவர். அப்பேற்பட்ட நடுவரை எப்படி அந்த ஊரை வச்சு வாழ்த்தலாமா? திருப்பதினா ஏழு மலை அழகு, திருப்பதினா ஏழு மலை அழகு, நம்ம திருவண்ணாமலைனா ஜோதி மலை அழகு, நம்ம திருவண்ணாமலைனா ஜோதி மலை அழகு. பாட்டு பட்டிமன்றம்னா தமிழகத்திலே புதுச்சேரியிலேயே நீங்க தான் அழகு. ஜோதி கைத்தறி போடுங்க நடுவருக்காக. ஐநூறு ரூபா கொடுக்குறாரு, கம்மியா கூட உனக்கு நடுவருக்கு வாழ்த்துறியாடா நீ? நான் கேட்கிறேன். அப்பேற்பட்ட நடுவரை எப்படி வாழ்த்தி பாடிட்டு உள்ள போகணும் தெரியுமா? நீங்க பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் தங்கரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேரு சொல்லும் பட்டி நீங்க பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் தங்கரதம் அப்படின்னு அற்புதமான எங்க நடுவரை வாழ்த்திட்டு, எப்பேற்பட்ட ஊருங்க இது, புது மாங்காடு இல்லைங்களா? புது மாங்காட்டு குட்டீஸ்னா சும்மா எப்படிங்க சும்மா விடலாமா உண்மையில? பெண்கள்லாம் என்னங்க சும்மா கெத்தா இந்த கொட்டுற மழையில ஆடா மழையிலயும் பாண்டிச்சேரி ஜெயந்தி அக்கா பேச்ச கேட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. இந்த புள்ள என்னதான் கிழிக்குது அப்படின்னு பாப்போம்னு எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் உட்காந்து இங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. கிழிப்போம்ல நாங்களும் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்படி இந்த ஊரை வாழ்த்தி பாராட்டணும் இல்லையா? அது நம்ம கடமை இல்லையா? புது மாங்காடுன்னா அற்புதமான ஊரு. போன வருஷமே வந்தோம், அற்புதமா சூப்பரா ஆரம்பிக்கலாம் போகும்போது ஒரு வேற மாதிரி ஒரு செய்தி வந்து திரும்பி போயிட்டு இந்த ஊர் ஒரு வாய்ப்பு கிடைச்சு விட்டுருவோமா நாங்க புது மாங்காட்டை கேட்கிறோம்.
அப்ப இந்த ஊரை தம்பி ஊரை வாழ்த்த போறேன்டா தம்பி, கை தட்டுவியாடா? இப்பதான் உட்காந்துருக்கீங்களே, மழையில தான் எல்லா அக்காவும் அண்ணனும் நம்புந்து போய் கிடக்குறாங்க. உங்களுக்கு என்னடா கிடக்குது நான் கேட்கறேன் தம்பி, கை தட்டுவீங்களா? இப்ப நான் என் பிள்ளைங்களை எல்லாம் பாராட்ட போறேன். சிப்பிக்குள்ள இருக்குது முத்து, சிப்பிக்குள்ள இருக்குது முத்து, புது மாங்காட்டு குட்டீஸ்னா எப்போ கெத்து இருக்கு. அதுதாங்க, இதாங்க டான்ஸ்ன்றது, இதுதாங்க அற்புதமானது. இப்ப எங்க அண்ணன் எங்க அண்ணன் தம்பி எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, அப்பாக்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள வாழ்த்துறேன். ஏன்னா பொம்பளை புள்ள பொம்பளைக்கே சப்போர்ட் பண்ணிட்டு பார்ப்பா அப்படின்னு அவங்க நினைக்கூடாது இல்லையா? அவங்களுக்கு நம்ம கெத்தா கொடுக்கணும். போன போதா இருக்கட்டா, நான் இந்த வீட்டு விருந்தாளி இல்லையா? அவங்களும் எனக்கு முக்கியமா இருந்தாலும் ஒருபடி நீங்க தான் ஸ்பெஷல். அப்ப தாஜ்மஹால்னா ஒயிட், தாஜ்மஹால்னா ஒயிட், புது மாங்காடு ஆண்கள் தாங்க எப்பவுமே வெயிட் இந்த ஊர்ல. அட பாருங்க அப்பா. சரி, அவங்க தானா அப்படின்னும் போது பெண்களுக்காக பேச வந்திருக்க எங்க பொண்ணு, எங்க பெண்கள்லாம் இங்க உட்கார்ந்து அப்படி அழகா தலையாட்டி தலையாட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களை எப்படி வாழ்த்தணும்? எப்ப முன்னா சாங்கு, எப்ப முன்னா சாங்கு, புது மாங்காட்டு பெண்கள் தாங்க ஸ்ட்ராங்கு. ஜோரா கைத்தறி கொடுங்க பாருங்க, எவ்வளவு வாசம் பாருங்க. கையை இப்படி இப்படி தட்டக்கூடாது, இப்படி இப்படி தட்டணும். அட தட்ட வேண்டியது இப்படி இப்படி இப்படி. அழகு அழகு. அப்பேற்பட்ட ஊரை வாழ்த்துட்டு நம்ம தலைப்புக்குள்ள போயிடலாம் சரியா? கல்லு மலமேல கல்லுருட்டி, அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வடபாட்டு மதுர கோபுரம் தெரிய கட்டி எங்க மன்னவர் வாரத பாருங்கடி. மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, நீ ஜோராக ஆட்டம் போடு, இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம் மனசை எடுத்து சொல்லும், வந்து நின்னு ரசிக்கிற ஊருங்க இந்த பேரை எடுத்து சொல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, நீ ஜோராக ஆட்டம் போடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வார தலைப்புக்குள்ள, அதாவது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பெண்களின் பொறுப்பான்னு கேட்டுக்கிறாங்க. அற்புதமான கேள்வி. வந்து ஒருத்த முக்கு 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 முக்குன்னு முக்கலாம். என்ன முக்கலான்னு அவனுக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல, எனக்கும் புரியல. அப்படிதான் முக்கலாம், அப்படிதான் முக்கலாம்.
அழகா என் தம்பி சூப்பரா. நான் என்ன கேக்குறேன் நல்லா கேளுக்கா, புடிச்சா நான் சொல்லி முடிச்சுன்னு ஜோரா கை தரல, இப்ப வேண்டாம். நான் என்ன கேக்குறேன், என் பொண்டாட்டிக்கு பொறுப்பே இல்லை, என் பொண்டாட்டி பேய், என் பொண்டாட்டி பிசாசு, என் பொண்டாட்டி சிண்டா சண்டாளி, அவளை பார்த்தா எரியுதுன்னு மூணு பேரும் சொல்றாங்கல்ல. அவன் கல்யாணம் ஆகல இன்னும், மூணு பேரும் சொல்றாங்கல்ல, அவளை பார்த்தாலே எரியுது, அவனால எனக்கு வேகுது, அவன் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா இருக்குன்னு சொல்றீங்கல்ல. நான்
நான் நான் எப்பமா அப்படி சொன்னேன்?
இனி சொல்லுவீங்க, அதை வந்து எதிரில் வந்து முக்கிட்டு போனா அவனை பார்த்து நான் பேசுறேன்.
முதல்ல இந்த மழை தூரலிலும் இந்த ஊரை தவிர வேற எந்த ஊர் மக்களும் உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நாங்க தலையணைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
ஒரு கை குழந்தைய தலையில துண்டு போட்டு நிக்க வச்சு ஒருத்தர் நேரம் பார்த்துட்டு இருந்தார். அதான் நான் சொல்ல வந்தேன். அற்புதமான புது மாங்காட்டு ஊர்ல ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும்னா அந்த நம்ம புது மாங்காட்டை தானே வைக்கணும். அப்படி இருக்கணுங்க, வாழ்வு முன்னேறணுங்க இந்த ஊர்ல. அதாவது நான் கேட்கிறேன், பேய் பிசாசுன்னு சொன்னேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இது கல்யாணம் ஆகுறது கூட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க எல்லாரும் ஆம்பளை பிள்ளைங்களா. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசு ஆகும்போது ஒரு ஜாதக நோட்டை ஒரு ஜாதக நோட்டை இப்படி கக்கத்துல வச்சுக்கிட்டு அம்மாவை இழுத்துக்கிட்டு போய் வீடு வீடா போய் உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கான்னு போய் பிச்சை எடுக்கிறீங்களா? உங்களுக்கு வெக்கமா இல்ல? இனிமே ஒருத்தவனுக்கு எந்திரிக்க ஒருத்தவனுக்கு எந்திரிக்கவே மக்களே ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா அவனுக்கு. அதான் சொல்றேன், உனக்கு கல்யாணம் இனிமே வேற தேவையான உனக்கு. நான் கேட்கிறேன், வா பாண்டிச்சேரி.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
இது பொம்பளை சோக்கு. நான் கேட்கிறேன், ஒண்ணு இல்லக்கா, நல்லா கேளுக்கா. வர சொல்லுங்க பாண்டிச்சேரிக்கு, வர சொல்லுங்க பாண்டிச்சேரிக்கு. எத்தனை கும்பலை வேணா எழுத்துக்க சொல்லுங்க. என் சொந்த செலவுல நானே உனக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன்டா. அப்ப ஓ வர முடியாதுல்ல, ஒத்த பொண்டாட்டி மேய்ஞ்சிருவார்ல ஒண்ணு பயம், அவ்வளவு பயம். இங்க வந்து அவ எங்கேயோ கோயம்புத்தூர்ல கிடக்குறான்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி காதா கேட்க போதுன்னு சொல்லிட்டு இங்க போட்டு கழுவி கழுவி ஊத்துறியே. ஒண்ணு இல்லைங்க,
காதா கேட்க போறதுங்கிறது இந்த பட்டிமன்றம் இல்லை.
கேட்கும்.
இந்த பட்டிமன்றத்தை நீங்க நாளைக்கு காலையில Ramya studio Arani டச் பண்ணீங்கன்னா யூடியூப்ல இந்த நிகழ்ச்சி வரும்.
அப்படியா?
ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி.
அப்போ
இந்த வருஷம் உங்களுடைய திருவிழா யூடியூப் சேனல்ங்கிற ஒரு யுகம் இருக்கிற வரையிலும் இந்த பேர் இருக்கும், மாங்காட்டோட பேர். அந்த முயற்சி செய்து ஆரணிலிருந்து Ramya studio Arani அப்படிங்கிற நம்ம ஸ்டுடியோக்கார் வருகை தந்திருக்கிறார். இப்போ நேரடியா யூடியூபில் போல ரெக்கார்ட் பண்ணி நாளை காலையில போய் அதை சரி பண்ணி நாளைக்கு மதியம் சரியா பன்னெண்டு மணிக்கு மேல நீங்க புது மாங்காடு பட்டிமன்ற இந்த நிகழ்ச்சியோட Ramya studio Arani போட்டு பட்டிமன்றம் போட்டீங்கன்னா உங்களை பத்து வருஷம் கழிச்சு கூட இதை பார்க்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க.
அழகு அழகு.
அந்த ரம்யா ஸ்டுடியோக்காருக்கு நன்றி. அதனால கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழரசு பொண்டாட்டிக்கு இது தெரியும்.
பாருங்க, மாட்டிக்குவான். ஆமா, நான் என்ன கேக்குறேன்னா அக்கா நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம வாய்க்கப்படுற புருஷன் சொட்டையோ மொட்டையோ இல்லையா, ஒத்துக்கலாமா?
சொட்டைய சொல்லாதம்மா,
சொட்டையோ மொட்டையோ குட்டையோ நெட்டையோ, ஃபியூஸ் போனதோ ஃபியூஸ் போவாதோ, மட்காடு தேஞ்சதோ இல்ல நல்லா இருக்குதோ இல்லையா, அது மட்டும் மாசம் கேக்குறேன். ஓட்ட ஒடிசலோ ஈயம் பித்தாளையோ எப்படியா இருந்தாலும் வச்சுக்கிட்டு இவன் தான் என் வாழ்க்கை, வாழ்க்கையில இவன் தான் என் வேணும்னு சொல்லிட்டு என் புருஷன் தான் எல்லாமே, அவனை விட எனக்கு அவனை பொறுப்பா பாத்துக்கல என்ன இருக்குன்னு இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இல்லையா? ஜோரா இருந்தா கைதடி கொடுக்கலாம். என்ன பேச்சு அவ்வளவு அப்படியே வந்தவொடனே அப்படியே இருந்தாலும் நாங்க என்ன நினைக்கிறோம், என் ஆம்பளை அவன் உழைச்ச போனா கேட்டாப்ல, நாங்கெல்லாம் உழைச்சி கொட்டுறோமே, வீட்டுல வந்து கொட்டிக்கிறீங்களே, எல்லாம் கும்மா கும்மாவா ஆகுறீங்களே, எல்லாம் குண்டா குண்டானா ஆகுறீங்களே, என்ன குண்டானா ஆகுறோம்? இதோ இன்னைக்கு வந்து பட்டிமன்றம் பேசுறேன் நானு, என் வீட்டுக்கு நான் உழைச்சு கொடுக்கல, என்ன பேச்சு கேட்கிறேன் மேடையில. அழகா ஒரு நாட்டுக்கு கொஞ்சம் நாட்டுப்புற
இருமா அவனை அடிச்சுட்டு போறேன்.
ஒரு நாட்டுப்புற கவிஞர் அழகா சொன்னா, எப்படி தெரியுமா சொன்னா, என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனாரு போல அவரு, என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனாரு போல அவரு, அவர் பெருமை சொல்ல ஒரு வார்த்தை இல்லை, இந்த அன்புக்கு தான் அது ஈடு இல்லை, நித்தம் ஒண்ணு நினைக்கிது நெஞ்சு துடிக்குது, என்னுடைய மச்சான் அவரு மதுரை வீரசாமி போல அவரு, என்னுடைய மாமா அவரு மதுரை வீரசாமி போல அவரு அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷன் தான் எனக்கு குலசாமின்னு நினைச்சுக்கிட்டு வாழற பெண்கள் கூட்டத்துல போய் என் பொண்டாட்டி சரியில்லை, என் பொண்டாட்டி பேய், என் பொண்டாட்டி பிசாசு சொல்லாம நான் கேட்கிறேன். இதை விட ஒரு படி மேலக்கா எடுக்கிறவங்க, எனக்கெல்லாம் கல்யாணம்
கல்யாணம் இனிமேலா
எனக்கெல்லாம் ஆயிடுச்சுன்னு பத்து வருஷம். ஆமாப்பா
என்ன டபு டக்கு நாராயணா, பலே ஆலியா நீ. வியாபாரமே ஆகாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
அல்ல, அவங்களுக்கு புரிஞ்சுது அவங்க கை தட்டினாங்க, இவங்களுக்கு புரிஞ்சது கை தட்டினாங்க. உனக்கு என்ன புரிஞ்சுது? அவங்க தட்டினாங்க தானே தட்டினீங்க, போங்கடா.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கமா, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க அவங்களை விட இவங்க சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க. இன்னொரு மகிழ்ச்சி, இந்த இசை வாசிக்கிற தம்பி பல்லாரிலிருந்து வருகை தந்திருக்கிறார், சரத் அப்படிங்கிற தம்பி.
இந்த சரியான நேரத்துக்கு அந்த சாங்கை டைட்டில் பண்றது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தை எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிற அந்த தம்பிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
அண்ணாவர்களே, எனக்கு தம்பிங்களா அண்ணாங்களா நீங்களும் கேட்கலாம். என் கல்யாண விஷயத்தை என் குடும்ப விஷயத்தை சொன்னா ஏன் இந்த அக்காவுக்கு பாண்டிச்சேரி அக்காவுக்கு இவ்வளவு பொறுப்பா அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு என் கல்யாணம் நடந்துச்சு.
நீ நீங்க அவங்களுக்கெல்லாம் அக்காவா
இருக்கப்படாதா? என் தங்கச்சியா இருக்கணுமா? நடுவர்களே, நான் ஒண்ணும் சொல்ல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து பொண்ணு பார்த்தாங்க. பொண்ணு வந்து பார்த்தாங்க. என்ன பிரச்சனைன்னா அப்புறம் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பா.
சரி.
ஆமா, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணு தான் பார்க்க வந்தாங்க. ஐம்பதுல இருந்து அறுபது என்ன மாப்பிள்ளைங்க வந்து என்னை வந்து பார்த்தாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கதையை நீங்க கேட்டே அவங்க ஸ்டோரி.
இல்ல ஒரு ஒரு முக்கியமான விஷயம், பத்து வருஷத்துக்கு முன்னே பார்த்தாங்க.
ஆமா, அதான் நோட்ட பாயிண்ட். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது மாப்பிள்ளைங்க வந்து வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இது பொண்ணா இது பொண்ணா இது பொண்ணான்னே பார்த்துட்டு போயிட்டாங்க. ஐம்பதுல இருந்து அறுபது பேரும். அப்புறமா என்னடா சொல்ற?
அப்பவே பொம்பளையா இருந்துக்கிறீங்க, இது பொண்ணு இல்ல.
இல்ல நீ அதை பொண்ணான்னு பார்த்துருக்க மாட்டாங்க, ஆன்டியான்னு தானே பார்த்தாங்கன்னு சொன்ன. உங்க வாய்ஸ் அங்க எடுபடுது, ஒண்ணும் இல்ல.
இல்ல இன்னும் ஒரு விஷயம், பத்து வருஷத்துக்கு முன்னே ஆண்டினா இப்ப
மதிப்புக்குரிய ரசிக பெருமக்கள் எல்லாம் அமர்ந்து உட்கார்ந்து பார்த்தா எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். தயவு செய்து
டீச்சர் உட்காந்தா முன்னாடி இருக்கிறாங்கன்னா மறைச்சிடறாங்க டீச்சர், சரியாவே தெரிய மாட்டேங்குது டீச்சர்.
இப்படி தம்பி வேற லெவல்ல போகுது. நம்ம பட்டி பண்றோம், நல்லா கல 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 கலன்னு போகுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி மா பார்த்தாங்க பாரு மாப்பிள்ளை வந்து. இது எங்க அம்மா அப்பா ஃபைனலா முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இது அப்படியே விட்டு விட்டா இது உளுத்து புளுத்து நாசமா போயிடும்னு சொல்லிட்டு அவங்களா போய் ஊர் ஊரா போய் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை பார்த்த உடனே நான் சொன்னேன், எங்க அப்பா அம்மா கூப்பிட்டு, நான் வித்தியாசமான பொம்பளை புள்ள, பாண்டிச்சேரி புள்ள பொம்பளை புள்ள எப்பவுமே வித்தியாசமா தான் இருக்கும். உடனே கூப்பிட்டேன். போற இடத்துல இந்த ஊர் வழக்கப்படி உலக வழக்கப்படி யாருக்கு பொருத்தம் பார்ப்பாங்க? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தானே பொருத்தம் பார்ப்பாங்க. அப்படிதானே பார்ப்பாங்க?
ஆமா
மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தானே பொருத்தம் பார்ப்பாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமா குடும்பத்தை எப்படி பொறுப்பா நடத்தணும்னு யோசிச்சு
யோசிச்சு
எனக்கும் என் மாமியாருக்கும் பத்து பொருத்தம் பாருங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியான இருக்குது.
என்னடா உண்மையாடா? கூப்பிட்டு உட்கார வச்சு எங்க அம்மா சொன்னேன். எங்க அம்மா ஈர கொலைய மேல தூக்கிடுச்சு. அடியே, அதுக்கு முன்னாடி அறுபது மாப்பிள்ளைக்கு வந்தாங்க, ஒருத்தன் கூட உன்னை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போல, ஏன்டி இப்படி பண்றேன்னாங்க. போய் பாருங்க அப்படின்னு போய் பார்த்தாங்க. ஊரு ஊரா போய் ஊரு ஊரா போய் மாப்பிள்ளைய தேடினா மாமியாரை தேடினாங்க. பத்து பொறுத்து ஒரு இடத்துல கரெக்டா அமைஞ்சு போச்சு. அமைஞ்ச உடனே முடிச்சிருங்கன்ட்டு.
கல்யாணத்தை முடிச்சிருங்க கல்யாணத்தை முடிச்சிருங்க என்ன ஒரே வாரத்துல கல்யாணத்தை முடிச்சாங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேல தள்ளி போட முடியாதுன்னு சொல்லிட்டு முடிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. முடிச்சோடனே எங்க அம்மா கூப்பிட்டு என்ன என்ன கேட்டாங்க, அடியே கல்யாணம் ஆயிடுச்சு, போற இடத்துல வீட்டுக்கார கையில வச்சுக்கோ, வீட்டுக்கார கையில வச்சுக்கோ, வீட்டுக்கார கையில வச்சுக்கோன்னு சொன்னாங்க. இது சொல்லக்கூடிய விஷயம் தான் இல்லையா, எல்லாரும் வீட்லயும் சொல்றது தானே, வீட்டுக்கார கையில வச்சுக்கோன்னு சொன்னாங்க. நான் வித்தியாசமான பொம்பளை பிள்ளை, நான் யாரை பார்த்து பத்து பொருத்தம் பொறுத்து போகணும், நான் மாமியாரை பார்த்து போனேன். நான் சொன்னேன், எங்க அம்மா கூப்பிட்டேன், அம்மா வீட்டுக்கார கையில வச்சுக்க கூடாது. அப்ப யார கையில வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. எங்க எங்க அம்மா கோவமா கேட்டாங்க, ஆரம்பத்துல இருந்தே நீ பிரச்சனை பிடிச்ச ஆளா இருக்கிற, யார கையில வச்சுக்க போற? என் மாமியார கையில வச்சுக்க போறேன், மாமியார கையில வச்சுக்க போறாங்க. நான் பாண்டிச்சேரியில இருந்து சொல்லி கொடுக்குற டிப்ஸ் நல்லா இருந்ததுன்னா சோறா கை தட்டலாம். மூணு டிப்ஸ், மூணு டிப்ஸ். டிப்ஸ் நம்பர் ஒன்னு, அத்தை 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 உங்க புள்ள என் புருஷன்ற வார்த்தை வரப்படாது. வந்ததுன்னா அப்படியே ரப்பரை போட்டு அழிச்சிடணும், சின்ன பிள்ளைங்க அழிக்கிற மாதிரி. உங்க புள்ள நீங்க சுட்ட இட்லின்னா நாலு இட்லி கூட சாப்பிடுறா அத்தை அப்படின்னு சொல்லி பாருங்க. கிளவி எந்திரிச்சு தோல் விழுந்த ஊற போட்டு ஆட்டுக்கல்ல ஆட்டி பண்ணு மாதிரி இட்லி சுட்டு கொடுக்கும். அழகா தின்னுபிட்டு எங்க நடுவரனோட ஊர் ஊரா பட்டிமன்றம் போய் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். டிப்ஸ் நம்பர் ரெண்டு, ரெண்டாவது டிப்ஸ் நல்லா காதுல வாங்கணும். ஆம்பளை ஆளுகளும் காதுல வாங்கலாம், தப்பு இல்லை. அத்தை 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 உங்க புள்ள நீங்க துவைச்ச சட்டைன்னா கடையில வாங்கி கொடுத்த புது சட்டை மாதிரி இருக்க அத்தைன்னு சொல்லி பாருங்க. கிளவி எந்திரிச்சு சட்டில ஊற போட்டு தேயோ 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 தேயம் தேய்ச்சி அயன் பண்ணி கொண்டு வந்து நீட்டும். பொண்டாட்டிக்கு எப்படி சூடு சொரணை கிடையாது, புருஷனுக்கு சூடு சொரணை கிடையாது. அழகா இருந்த மாட்டிட்டு ஆபீஸுக்கு போயிடுவார்.
ஆக மொத்தத்துல பெண்களோட பொறுப்பை பத்தி நீங்க சொல்றீங்க.
ஆமா, டிப்ஸ் நம்பர் மூணு, மூணாவது பொறுப்பு நீங்க நல்லா கேட்கணும். ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்றீங்களா இல்லையா, மூணாவது டிப்ஸை கேட்டீங்கன்னா வாழ்க்கையில சக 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 சகன்னு ஜோரா இருக்கலாம். மூணாவது டிப்ஸ், அத்தை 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 உங்க புள்ள நீங்க சமைச்ச சாப்பாடுன்னா ரெண்டு தட்டு கூட சாப்பிடுற அத்தே அப்படின்னு சொல்லி பாருங்க. சத்தியமா இந்த கிருஷ்ணன் இந்த கண்ணன் சாமி சத்தியமா சொல்றேன், எங்க வீட்டு கிச்சன் எப்படி இருக்குன்னு தெரியாது. தட்டு தட்டா தட்டு தட்டா தட்டு தட்டா வந்து கிச்சன்ல வந்து விழும்.
எனக்கு ஒரு உண்மை சொல்லுமா?
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவன் வீதி.
அப்படி எல்லாம் கிடையாது.
இல்ல, கூட சாப்பிடுறதே ரெண்டு தட்டுன்றியே, மொத்தத்துல எத்தனை தட்டு சாப்பிடு?
புருஷன் ரெண்டு தட்டு சாப்பிடுவாருன்னு சொன்ன, பொண்டாட்டியவா சொன்ன நானு ரெண்டு தட்டு சாப்பிடுவாருன்னு சொன்னேன்.
சரி,
சாயங்காலம் வரும்பொழுது மல்லிகைப்பூ அல்வா யார் கொண்டு வருவா? வீட்டுக்காரர். மல்லிகைப்பூ எனக்கு, அல்வா மாமியாருக்கு.
ஏற்கனவே நீ கொடுத்ததில்ல.
சிம்பாலிக்கா யோசிக்கணும். அல்வா கொடுக்குற மருமகன், அல்வா கொடுக்குற மருமகன்னு பாண்டிச்சேரிய பார்த்து பாராட்டுதுன்னா இதுதாங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்களுடைய பொறுப்புன்றது. அழகா ஒரு பாட்டு என்னைய பார்த்து எப்படி பாடுவாரு?
யாரு உங்க புருஷன்?
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தடி சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டி விடுவா. என் அத்தை அவ பெத்த என் மெத்த அடி ரத்தாயி கொத்தோடு முத்து தரவோ அடி அடி ராசாத்தி என் நெஞ்சு குலுங்குதடி. மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்குதடி. அட பிப்பி டும் டும் பிப்பி டும் டும் பிப்பி டும் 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 அட பிப்பி டும் டும் பிப்பி டும் டும் பிப்பி டும் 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 டும். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு அடியும் பெண்கள் பொறுப்புன்னு நல்லா வாழணும்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கோம். என்ன எங்களை பார்த்து அவ்வளவு திட்டு திட்டுறீங்க நான் கேட்கிறேன். ஒண்ணு இல்லைங்க, ஆண்களுடைய உழைப்பு எங்க அண்ணன் தம்பி எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வியை பார்த்து ஆண்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க உழைக்கிறீங்க, நாங்க வாங்கி திங்கிறோம், எல்லாம் பீப்பா மாதிரி ஊதி போயிருக்கிறோம், ஒத்துக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஒரு சில ஆண்களை தாண்டி நீங்க சம்பாதிக்கிற காசை ஃபுல்லா எடுத்து பொண்டாட்டி கையில கொடுக்குறீங்களா? என் கேள்விக்கு பதில் சொல்லு. முழுசா, அதாவது நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனைய முழுசா உங்க பொண்டாட்டி கையில குடுக்குறீங்களா?
ஆனா அப்பப்ப அப்பப்ப ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு எடுத்துட்டு மிச்சம் கொடுப்பாங்க.
குடுக்குறீங்கல்ல? நான் கேக்குறேன், உலகத்திலேயே புடிச்சா இப்ப ஜோரா நீங்க கை தட்டி ஆகணும். உலகத்திலேயே மிகச்சிறந்த சம்சாரி யார் தெரியுமா? உலகத்திலேயே மிகச்சிறந்த சம்சாரி குடிகாரனுக்கு வாக்க போறா பாருங்க, அவன் மிகப்பெரிய சம்சாரி. கை தட்டி பிடிக்கா ஜோரா. இப்ப மூஞ்சி எங்க போய் வச்சுக்குவீங்க? நான் கேக்குறேன், அங்க இருந்து ஒருத்தன் வருவான். எங்க எங்க ஊர்ல பாரு, இந்த ஊர்ல ஆண்களுக்கு எல்லாம் டாஸ்மாக்னா என்னன்னு தெரியாதாமா? அப்படி ஒரு மருந்து கடை, அப்படி ஒரு மெடிக்கல் ஷாப் அப்படின்றதெல்லாம் அப்படி அப்ப மெடிக்கல் ஷாப்னு இந்த ஊர்ல சொல்லிருக்காங்க. ஆனா என் ஊர்ல தெருவுக்கு தெருவு எல்லாம் டாஸ்மார்க் இருக்கும். ஆனா பாத்தீங்க.